வினேஷ் மேடம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய T N P S C group four test batch three point ஜீரோவில் வந்து ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்படி எழுதணும், என்னென்ன டைமுக்கு வந்து என்னென்ன நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம், நீங்கள் எப்போ வந்து ஓஎம்ஆர் வந்து ஷேர் பண்ணணும், சில இன்ஸ்ட்ரக்ஷன், முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம வீடியோவில் கொடுக்குறோம். நம்மளுடைய test batch ஸ்டூடெண்ட்டாக இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா முழுமையாக வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு வந்து நல்லா வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்க. சப்போஸ் நம்ம test batch ஸ்டூடெண்ட் இல்லை, நான் வந்து கிளிக் பண்ணி பார்த்துருக்கேன் யூடியூப் அப்படின்னா மேபி நாளைக்கு தான் ஃபஸ்ட்டு எக்ஸாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம test batch ஜாயின் பண்ணல அப்படின்னா நீங்கள் இப்போ கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ மேற்கொண்டு விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நான் சொல்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight zero eight zero one two seven eight one five six one. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் மெசேஜ் பண்ணி கால் பண்ணி கேட்டு கூட நீங்கள் test batch விவரம் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ ஏற்கனவே ஜாயின் பண்ணி வந்து முடிச்சவங்களுக்கு நாளைக்கு வந்து படிச்சிருப்பீங்க. நம்ம நோட்ஸ் மெட்டீரியல் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் வந்து இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு எப்போ சார் நான் வந்து கொஸ்டின் பேப்பரை கொடுப்பீங்க நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து வந்துடும், ரைட்டா? test batch குரூப்பில் நான் ஷேர் பண்ணிவிடுவேன். நீங்கள் அப்போ வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் நீங்கள் வந்து ஜாப் போயிட்டு படிப்பீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, கரெக்டாக வந்து மார்னிங் டைமில் எழுத முடியலாம், மதிய டைமு ஈவினிங் டைம் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து நீங்கள் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம் வீட்டில், ரைட்டா? ஸோ அந்த டெஸ்ட் என்பது கட்டாயம் வந்து ஓஎம்ஆரில் தான் எழுதணும். ஓஎம்ஆரில் தான் எழுதணும். நான் ரெண்டு விதமான ஓஎம்ஆர் பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்பேன். ஒன்று வந்து நூறு கொஷினுக்கான ஒரு பிடிஎஃப் வந்து இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷினுக்கான பிடிஎஃப் வந்து இருக்கும், ரைட்டா? ஸோ நாளைக்கு டெஸ்ட்டுக்கு நீங்கள் நூறு கொஷினுக்கான அந்த பிடிஎஃப் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அதில் தான் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்கள் ஓஎம்ஆரில் தான் அட்டன் பண்ணணும். ஏன்னா நம்ம குரூப் ஃபோர் வந்து ஓஎம்ஆர் பேஸ் தான் நடக்க போகுது. ஸோ அது இப்போ வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நாளைக்கு டெஸ்ட்டுக்கு அந்த நூறு நூறு கொஷினுக்கான அந்த ஓஎம்ஆரில் கட்டாயம் நீங்கள் வந்து எழுதணும். கரெக்டாக வந்து ப்ராப்பராக அதில் கே கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி ஷேர் பண்ணி நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும், ரைட்டா? இப்போ நீங்கள் ஓஎம்ஆரில் டெஸ்ட் ஃப்ரீ டைமில் எழுதிட்டீங்க. மேக்ஸிமம் டைம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், நைட்டு ஏழுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஓஎம்ஆரை வந்து ஷேர் பண்ணணும். எங்களுக்கு டிஸ்கஷன் குரூப்னு ஒரு குரூப் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த டிஸ்கஷன் குரூப்பில் நீங்கள் அந்த ஃபோட்டோவை, அந்த ஓஎம்ஆர் ஆன்சர் கீயை வந்து நீங்கள் அந்த உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஏ நைட்டு ஏழு டு ஒம்பதுக்குள்ளே நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். அப்போ மேக்ஸிமம் டைம் என்ன அப்படின்னா நீங்கள் நைட்டு ஏழு மணி அல்லது நைட்டு எட்டு மணிக்குள்ளே, காலையில் ஏழு மணிக்கு போடுற அந்த கொஷின் பேப்பரை நைட்டு ஏழு மணிக்குள்ளே எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதணும். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா அந்த ஒன் ஹவரில் நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த டிஸ்கஷன் குரூப்பில் நைட்டு ஏழு டு ஒம்பதுக்குள்ளே எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஓஎம்ஆர் அந்த இது ஷேர் பண்ணலாம்.
சப்போஸ் ஏழு மணிக்கு முடியலனா எட்டு மணிக்கு, எட்டரை மணிக்கு, மேக்ஸிமம் ஒம்பது மணிக்குள்ளேயாவது அந்த டெஸ்ட்டை எழுதி நீங்கள் அந்த ஓஎம்ஆரை எங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ அடுத்தது ஃபோர்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒம்பது மணிக்கு நம்ம வந்து டென்டேட்டிவ் கீ வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். டென்டேட்டிவ் கீ வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ டென்டேட்டிவ் கீ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, அதை நீங்கள் டெஸ்ட் எழுதிருப்பீங்க இல்லையா, அதுக்கான ஆன்சர்லாம் நம்ம சரியாக அட்டன் பண்ணியிருக்கோமா அப்படின்றத அதை வச்சு நீங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணணும். அப்படி கிராஸ் செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது சந்தேகம் இருக்குது, சில மேபி டைப்பிங் மிஸ்டேக் இருக்கலாம், அல்லது வந்து நான் ஒரு ஏ ஆப்ஷன் கொடுத்துருப்பேன், இல்லை சார் பி ஆப்ஷன் தான் வருது, ஏ வராது, அந்த மாதிரி இருக்கலாம், அல்லது அந்த கொஸ்டின்லேயே உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் ஒன்றரை மணி நேரம், ரைட்டா? நைட்டு ஒம்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் வந்து அந்த டிஸ்கஷன் குரூப் வந்து ஆனில் தான் இருக்கும். ஸோ உங்களுடைய டவுட்டை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம், அந்த டவுட்டை வந்து கேட்கலாம். ஸோ உங்களுடைய டவுட் வந்து நாங்கள் கிளாரிஃபை பண்ணுவோம். நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுறீங்கன்னா அதை நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஸோ ஃபைனல் கீ ஆன்சர் தான் வந்து இறுதி, ரைட்டா? ஸோ அதுக்குப்படி தான் நீங்கள் நூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி டாபிக் டெஸ்ட் நமக்கு மொத்தம் மூணு இருக்கு இல்லையா? டாபிக் ஒரு யூனிட்டை வந்து மூணாக பிரிச்சிருப்போம். டார்கெட் ஒன்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டார்கெட் ஒன்று அப்படின்னா நம்ம பாலிட்டி வந்து அந்த ஹோல் சிலபஸை வந்து மூணாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து தமிழ், சிக்ஸ்த்து தமிழ் அப்படின்னா ஆறாம் வகுப்பு, மொத்தம் மூன்று பருவம், மொத்தம் ஒன்பது இயல். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு மூணு இயல், அடுத்த டெஸ்ட்டுக்கு மூணு இயல், அடுத்த டெஸ்ட்டுக்கு மூணு இயல், மூணாக வந்து பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மூணு மூணு நாள் வந்து லீவ் இருக்கும், ரைட்டா? ஸோ தமிழ் படிக்கிறதுல மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த டவுட் இருக்காது. நீங்கள் ஆறாம் வகுப்புல ஃபஸ்ட் டெஸ்ட்னா ஃபஸ்ட்டு மூணு இயல் படிப்பீங்க, ரெண்டாவது டெஸ்ட்னா நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி அடுத்த மூணு இயல் படிப்பீங்க, மூணாவது டெஸ்ட்னா அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒம்பதுன்னு சொல்லி அடுத்த மூணு டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அந்த மூணு ஏழை வந்து படிச்சிருவீங்க. மேக்ஸுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு ஒவ்வொரு டாபிக் தான் கொடுத்துருப்போம். அதுவும் வந்து மேக்ஸிமம் ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு நோட்ஸ்லேருந்து ஸ்கூல் புக்லேருந்து எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன், ரைட்டா? ஸோ நிறைய பேர் கேட்குறதுனா பாலிட்டி என்ன சார் படிக்கணும்? பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பிளான் ஷெட்யூல் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருமே இந்த பிளான் ஷெட்யூலை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். கையில் டெஸ்ட்டு பிளானை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ பிரிண்ட் அவுட் போட்டுட்டு இன்றைக்கி என்ன நாலாம் தேதிக்கு என்ன டெஸ்ட், என்ன டாபிக் சார் வந்து கொடுத்துருக்காருன்னு பார்க்கணும், ரைட்டா? ஸோ இது பாலிட்டி, இது போர்ஷன். அப்போ இந்த போர்ஷனை கவர் இது படிக்கணும் அப்படின்னா எங்கே படிக்கிறது? ஆறாம் வகுப்புல படிக்கிறதா, பத்தாம் வகுப்புல படிக்கிறதா, பன்னெண்டாம் வகுப்புல படிக்கிறதா, எந்த வகுப்புல எந்த பாடத்தில் நம்ம இந்த சிலபஸை வந்து கவர் பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும், ரைட்டா? இதை நான் ஏற்கனவே வந்து test batch குரூப்பில் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். இந்த டாப்பிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு புரியாது. இந்த ஷெடியூலை அப்படியே நீங்கள் வந்து கீழே பார்க்கணும், ரைட்டா? ஸோ கீழே வந்து இந்த டாப்பிக்லாம் எந்தெந்த வகுப்புல எந்தெந்த பாடத்தில் கவர் ஆகுதுன்னு கொடுத்துருப்பேன், ரைட்டா? இது வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க.
அதே மாதிரி ரெண்டாவது டாபிக் பாருங்கள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில அரசு கொடுத்துருக்குன்னா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம சிலபஸ் போர்ஷனை மூணாக பிரிச்சிருப்போம். இதெல்லாம் எங்கே சார் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நான் நோட்ஸும் கொடுத்துருப்பேன், ஸ்கூல் புக்கும் கொடுத்துருப்பேன், ஆன்லைன் கொடுத்துருப்பேன். ஆனால் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேர் டு ஸ்டடின்றது தெரியணும். நம்ம சிலபஸ் பொதறிவுக்கு பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துருப்போம். அந்த வேர் டு ஸ்டடி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன படிக்கணும்னே தெரியும். இங்கே பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ் வேர் டு ஸ்டடின்னு போட்டிருக்குன்னா அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் மேலே நம்ம டாப்பிக்கை மட்டும் பார்த்துட்டு என்ன படிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வேர் டு ஸ்டடின்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதறிவுன்றது நம்ம சிலபஸ் பேஸ்டாக தான் படிக்கிறோம், கிளாஸ் வைஸ் கிடையாது. இப்போ நீங்கள் ஆறாம் வகுப்பு ஃபஸ்ட்டு மூணில் படிக்கிறீங்க தமிழ், அடுத்த மூணில் படிக்கிறீங்க, இது கிளாஸ் வைஸ். தமிழ்ன்றது கிளாஸ் வைஸ், மேக்ஸ்ன்றதும் டாபிக் வைஸ் தான். ஆனால் இது ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்றது அதுவும் டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸ் தான் படிக்கிறோம், ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட் சயின்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்காக ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்தெந்த வகுப்பில் எங்கெங்க கவர் ஆகுதுன்னு போட்டிருப்பேன். இதில் ஆறாவது யூனிட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியல், அதாவது பாலிட்டி அப்படின்றத நம்ம கொடுத்துருப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து வேர் டு ஸ்டடி வந்து தெரியாமல் வந்து ஒரு யூனிட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது, கட்டாயம் நீங்கள் தெரியணும். இங்கே பாருங்கள், ஆறாவது யூனிட்டை வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், இந்திய ஆட்சியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம், ரைட்டா? அப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னா இது எங்கெங்க இருக்குது? சிக்ஸ்த்தில், டென்த்தில், டுவெல்த்தில். டுவெல்த்துனா டுவெல்த்து பாலிட்டி புக்கில், ரைட்டா? இந்த மூணு பாடத்தையும் படிக்கணும். ஸ்கூல் புக்கு இதை வந்து நான் பிடிஎஃபாகவே உங்களுக்கு கட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன், ரைட்டா? ஸ்கூல் புக் இருந்தால் ஸ்கூல் புக்கில் படிங்க, இல்லைனா நான் வந்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப்ல படிங்க. இதுக்கான நோட்ஸ் நான் கொடுத்துருப்பேன், ரைட்டா? ஃபஸ்ட்டு ஒன்றில் ஒரு பதினஞ்சு பக்கம் தான் இருக்கும், ரைட்டா? இந்த மூணு டாபிக்லாம் சேர்த்து அந்த ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட்டுக்கு நோட்ஸ் வந்து ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் படிச்சுக்கலாம். நோட்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு, கொஞ்சம் தான் கொடுத்துருப்பேன். ஆனால் ஸ்கூல் புக் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன தான் வந்து நோட்ஸ் படித்தாலும் சரி, நீங்கள் எந்த அகாடமி நோட்ஸ் படித்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கு தான் நம்முடைய மெயின் சோர்ஸ். அதனால் நீங்கள் இந்த டாபிக் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் இந்த மூணு லெசன் படிச்சுட்டு தான் நீங்கள் நோட்ஸை படிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக், ரெண்டாவது நோட்ஸு, மூணாவது தான் ஒன்லைன் இயர், ரைட்டா? ஸோ படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுற பர்பஸ்க்காக தான் நீங்கள் ஒன்லைன் இயருக்கே போகணும். எடுத்த உடனே நேராக வந்து ஸ்கூல் புக்கை தொடாமலே நோட்ஸ்க்கு போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து அந்த சப்ஜெக்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அந்த டாபிக் வந்து உங்களால் முழுசாக படிச்ச மாதிரி இருக்காது, ரைட்டா? இப்போ இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு முகவுரை செவன்த்து எயித்தில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முக்கிய கூறுகள், ஒன்றிய மாநில மற்றும் யூனியன் பிரதேசம், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் எங்கே கவர் ஆகுது, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள், ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம் போட்டிருக்கேன். ஸோ அப்போ வந்து இது வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் டெஸ்ட்ல இருக்கும், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு இருக்கும், ரைட்டா? இதான் ஃபர்ஸ்ட் டாபிக் டெஸ்டோட கடைசி பகுதியாக கொடுத்துருப்பேன். அப்போ இது வரைக்கும் நீங்கள் படிக்கணும், எந்தெந்த வகுப்பு எந்தெந்த பாடம்னு. இதில் பாருங்கள், டென்த்து மத்திய அரசுன்னு கொடுத்துருப்பேன். டுவெல்த்தில் பாலிட்டி புக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, பாலிட்டிக்கும் ஒரு புக் இருக்கும் நம்ம டுவெல்த்தில். ஆட்சித்துறை அதே டுவெல்த்தில் பாலிட்டி புக்கில் இந்தியாவில் நிர்வாக அமைப்புன்னு ரெண்டு லெசன் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் டாபிக் டெஸ்ட் ஒன்னுக்கு படிக்கணும். இதுக்கு கீழே வரது எல்லாமே டாபிக் டெஸ்ட் டூக்கு வந்துடும். டாபிக் டெஸ்ட் டூ இருக்கும், அதுக்கப்புறம் டாபிக் டெஸ்ட் த்ரீக்கு வந்துடும், ரைட்டா? இது வரைக்கும் நீங்கள் நாளைக்கு டெஸ்ட்டுக்கு வந்து படித்தா போதுமானது. அப்போ இந்தந்த வகுப்பில் இந்தந்த பாடன்றதை வேர் டு ஸ்டடின்றது தான் இருக்கும்.
கண்டிப்பாக வந்து டாபிக் என்ன, அதுக்கான வேர் டு ஸ்டடின்றது தெரியணும், ரைட்டா? கையில் புக் இருந்தால் புக்கை வச்சு இந்த புக்கு இந்த லெசனை படிங்க. புக் இல்லைன்னா நான் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கூல் புக்கு பிடிஎஃபை கட் பண்ணி இது வரைக்கும் நான் கொடுத்துருப்பேன், அதிலே வந்து நீங்கள் படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ இப்படி தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் படிக்கணும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மூணு நாள் டைம் இருக்குது. த்ரீ டேஸ் வந்து லீவ் கொடுத்துருக்கேன். அந்த த்ரீ டேஸில் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மூணு இயல் தமிழ் படிங்க. அடுத்த ஒரு நாளில் ஜிகே ஃபுல்லாக அந்த டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். அடுத்து மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க, படிச்சதை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு கொஞ்சம் வந்து அந்த மேக்ஸ் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா கம்மியாக தான் இருக்கும், ஒரு பத்து இருபது சம்பளம் தான் இருக்கும். சும்மா நம்ம வந்து தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அன்றைக்கி மேக்ஸும் ரிவிஷனும், ஃபஸ்ட் நாள் தமிழ் படிச்சிங்களா, ரெண்டாவது நாள் ஜிகே படிச்சிங்களா, அந்த ரெண்டு நாளும் சேர்த்து என்ன பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க. அப்புறம் ரிவிஷன் பண்ணதுக்கப்புறம் மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க. புரியுதா? மூணு நாள் படிக்க ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மூணு நாள் லீவ் இருக்கும், ரைட்டா? சப்போஸ் இது வந்து ஏற்கனவே படிச்சவங்க, கொஞ்சம் நேரம் படிச்சவங்க ஈஸியாக முடிச்சிருப்பீங்க. புதுசாக படிக்கிறீங்கன்னா உங்களால் வந்து இந்த த்ரீ டேஸ் லீவில் கம்ப்ளீட் பண்ண முடியல, நான் வந்து என்னால் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியல, ஆனால் டெஸ்ட் எழுதிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. சப்போஸ் ஏன்னா ஒவ்வொரு டாபிக் டெஸ்ட்டுக்கும் மூணு நாள் லீவ் கொடுத்துருக்கேன், அதில் எல்லாமே வந்து ஹெவியாக இருக்காது. ஒரு சில நேரத்தில் வேணால் ரெண்டே நாளில் படித்து முடிச்சிடலாம், சிலபஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு சிலது மூணு நாள் படிக்கலாம், மூணு நாள் தாண்டி கூட போகும். அப்போ எப்போல்லாம் வந்து சிலபஸ் கம்மியாக இருக்கோ, சீக்கிரம் படிக்க முடியுதோ அந்த நேரத்தில் என்ன பண்ணால் எதெல்லாம் படிக்க மாட்டீங்களோ அப்போ சேர்த்து படிச்சுக்கலாம். அப்பயும் படிக்க முடியலன்னா ரிவிஷன் டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். டார்கெட் ஒன்னோட டார்கெட் ஒன்னோட யூனிட் டெஸ்ட்னு இரநூறு கொஸ்டினுக்கு நம்ம ஒரு டெஸ்ட் வைப்போம். அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டேஸ் வந்து நம்ம படிக்க டைம் கொடுத்துருப்போம். ஸோ அந்த த்ரீ டேஸில் கூட நீங்கள் ஏதாவது அந்த டாபிக் டெஸ்ட் படிக்காமல் விட்டுட்டீங்க, ஒரு ரெண்டு மூணு லெசன் படிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ கூட வந்து படிச்சுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருப்பேன், இருக்கா? ரிவிஷன் டெஸ்ட் இருக்கா? Revision test one. அப்போ இதுதான் டார்கெட் ஒன்னோட கடைசி டெஸ்ட், இதுதான் நாலாவது டெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மூணு டெஸ்ட் வந்து டாபிக் டெஸ்ட்டு, இதுதான் வந்து யூனிட் டெஸ்ட்டு. இதுக்குமே உங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் வந்து லீவ் கொடுத்தா நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ ரிவிஷன் டெஸ்ட் அப்போ ஏதாவது ஒரு டாபிக் டெஸ்ட்டில் நீங்கள் படிக்காத ஒரு போர்ஷன் விட்டுட்டீங்க, ஒரு லெசனை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா இந்த த்ரீ டேஸில் வந்து அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த ரிவிஷன் டெஸ்ட்டை நல்லா அட்டன் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு டார்கெட் என்பது அந்த டார்கெட்டுக்குள்ளே முடிக்கணும், அவ்வளோதான். ஆனால் வந்து அந்த டாபிக் டெஸ்ட்டுக்குள்ளே முடிக்க முடியுமான்றது புதுசாக படிக்கணும்னு கஷ்டம் தான். ஆனால் ஒரு டார்கெட் முடிக்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக தேவைப்படும். ஏன்னா நாலாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய முதல் தேர்வானது ஒன்றாம் தேதியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி நான் மெட்டீரியல் போட்டேன், ஒன்றாம் தேதியிலே படிச்சிருப்பீங்க பழைய ஸ்டூடெண்ட்லாம். அப்போ செவன்டீன் டேஸ், அதை கிட்டத்தட்ட தோராயமாக வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு டார்கெட் முடிக்க பதினஞ்சு நாட்கள். அப்போ ஒரு யூனிட் முடிக்க பதினஞ்சு நாட்கள். அந்த பதினஞ்சு நாளில் ஒரு யூனிட் படிக்க முடியாதா? கட்டாயம் படிக்க முடியும், ரைட்டா? அந்த பதினஞ்சு நாளில் ஒரு நாள் உங்களுக்கு வந்து ஒர்க்காக இருக்கலாம், படிக்க முடியாமல் போகலாம், ஒரு நாள் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணால் ஃபிஃப்டீன் டேஸில் ஒரு நாள் படிக்க முடியலனாலும் இன்னொரு நாள் நம்மளுக்கு படிக்க முடியுது இல்லையா, அந்த படிக்க முடியக்கூடிய டைமில் கொஞ்சம் சேர்த்து படிச்சுக்கணும், புரியுதா? பதினஞ்சு நாளில் ஒரு ப பத்து நாள் உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும். ஒரு அஞ்சு நாள் கண்டிப்பாக பிஸியாக இருப்பீங்க. அந்த அஞ்சு நாள் படிக்க முடியாது. ஆனால் அந்த கிடைக்கக்கூடிய அந்த பத்து நாள்லேயே நம்ம இந்த டார்கெட்டை முழுசாக நம்ம படித்து முடிச்சிடணும். ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு டார்கெட்டாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்தந்த டார்கெட்டை அந்தந்த தேதியில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பெண்டிங் வச்சிங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அது பெண்டிங்காகவே இருக்கும். ஆனால் படிக்க முடியாது. ஒரு இதை நம்ம படிக்காமல் பெண்டிங் வச்சுன்னா அடுத்த நாளே நம்ம என்ன பண்ணணும், இதை நம்ம நேற்று படிக்கல, கொஞ்சம் பிஸியாக இருந்தோம், இன்றைக்கி நம்ம படித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கம்ப்ளீட் ஆகிடும். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து படிக்கணும். கட்டாயம் இந்த வேர் டு ஸ்டடிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் டெஸ்ட் இந்த ஓஎம்ஆர்லாம் வந்து எழுதும்போது கட்டாயம் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ரைட்டா? இப்போ நூறு மார்க் கொஸ்டினுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். அது இரநூறு மார்க் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அது வந்து நம்ம tnpsc தரத்தில் வந்து இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் வந்து கட்டாயம் வந்து என்னென்ன வந்து ஃபில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி test batch ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ இது மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம TNPSCயோட ஓஎம்ஆர் சீட்டு. நம்ம சும்மா winxclass academy பேர் போட்டிருப்போம், மற்றபடி இதுதான் வந்து TNPSCயோட ஓஎம்ஆர். இதில் அந்த நேம் ஆஃப் the candidate, உங்கள் பேர், ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் நம்பர் நம்ம கொடுத்துருப்போம். வாங்காதவங்க ரிஜிஸ்டர் நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. சப்ஜெக்ட்டு சென்டர் வேணும்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் name of the candidate register number போடுங்க. சப்ஜெக்ட்ன்றது topic test one, topic test two, அது ரிவிஷன் டெஸ்ட் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சென்டர் நம்ம நம்ம winxclass academy போட்டுக்கோங்க. ரைட்டா? இடம்லாம் நமக்கு தேவையில்ல. டேட்டு அந்த செஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இதில் வந்து என்ன தேதியில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த டேட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இந்த ஓஎம்ஆரில் இதில் ஏபிசிடின்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபில் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, அதில் கரெக்டாக தான் பண்ணுவீங்க. நான் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா இந்த ஷேர் பண்ணுறதே ப்ராப்பராக பண்ணணும். ஏன்னா பழைய ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா கடமைக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. என்ன சார் கடமைக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது நம்மளுடைய TNPSCயில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறாங்களோ அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்ம மெயின் எக்ஸாமுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுறீங்க, ரெட் பேனால சிகப்பு கலர் பேனால ஃபில் பண்ணுறாங்க, சில பேர் பென்சிலில் ஃபில் பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ ஆனால் வந்து இது ஆன்லைன் டெஸ்ட் தானே, இது சாதா டெஸ்ட் தானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சிகப்பு பேனால ஃபில் பண்ணுறாங்க, பென்சிலில் ஃபில் பண்ணுறாங்க, ப்ளூ பேனால பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பிளாக் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும். பிளாக் பெனில் தானே ஷேர் பண்ண சொல்லியிருக்கு tnpsc, அப்போ பிளாக் பென் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சரியாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபில் பண்ணுறது பிளாக் பெனில் பண்ணுங்கள். ஒன்று, கரெக்டாக அந்த ஷேடிங் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். ரெண்டு, மூணாவது என்னென்னா இது யாருமே பண்ணுறதில்ல, நிறைய பேர் பண்ணுறதில்ல. நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆனால் யாரும் பண்ண மாட்டுறாங்க. என்னென்னா இந்த நம்பர் ஆஃப் ஆப்ஷன் வந்து ஏ எத்தனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க, பி எத்தனை ஷேர் பண்ணீங்க, சி எத்தனை ஷேர் பண்ணீங்க, டி எத்தனை ஷேர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த பாக்ஸை வந்து கட்டாயம் வந்து ஃபில் பண்ணணும். ஏன்னா TNPSCயில் மெயின் எக்ஸாம் போயிட்டு நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ண தான் போகிறீங்க. அது இப்போயே நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாமே, இப்போயே நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், மூணு மணி நேரம் எக்ஸாம் முடிச்சாலும் அந்த டைம் முடிக்கும் போது இந்த ஆப்ஷனை வந்து கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி அவங்களால போட முடியாது. அதை கூட்டி பார்த்தா இரநூறு கொஸ்டின் பதிலாக கம்மியாக வரும், இல்லை அதிகமாக போகும். அது இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இப்போயே வந்து நீங்கள் வந்து எத்தனை ஆப்ஷன் ஃபில் பண்ணுறீங்க அந்த கால்குலேஷன்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து எக்ஸாக்டாக ஃபில் பண்ணி கற்றுக்கோங்க. அதே மாதிரி இங்கே இருக்கும் பாருங்கள், ஏபிசிடி எத்தனை ஃபில் பண்ணீங்க, இந்த இதில் டோட்டல்.
ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனை, இங்கே டோட்டல் போட்டிருப்பாங்க. இந்த டோட்டலில் கட்டாயம் உங்களுக்கு எத்தனை வரணும்? கட்டாயம் வந்து இரநூறு கொஷின் வரணும். ரைட்டா? இரநூறு அந்த ஆப்ஷனை கூட்டி பார்த்தா இங்கே என்ன வரணும்? டூ ஹண்ட்ரட்னு வரணும். ஸோ அந்த மாதிரி இந்த இது ஃபில் பண்ணுறது எல்லாமே நீங்கள் எப்படி மெயின் எக்ஸாமில் ஃபில் பண்ணுவீங்களோ அது இப்பயே ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. இந்த ஓஎம்ஆரை பொறுத்தவரைக்கும் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் தான் யூஸ் பண்ணுவோம். டாபிக் டெஸ்ட்டு கிடையாது. டாபிக் டெஸ்ட் ஓஎம்ஆர் தனியாக இருக்கும். ஒவ்வொரு ரிவிஷன் டெஸ்ட்டும், ஏன்னா எட்டு யூனிட் இருக்குது. அப்போ எட்டு ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க, அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் முழு நிறைய தேர்வுகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த எல்லா தேர்வுக்குமே இந்த ஓஎம்ஆரை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண மெயின் எக்ஸாமுக்கு அது கை கொடுக்கும். ஸோ அதனால் ஓஎம்ஆரை வந்து மெயின் எக்ஸாம் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்று. ரெண்டாவது டைமிங். ஸோ நீங்கள் வீட்டில் எழுதுறீங்க, ஏதோ ஒரு டைமுக்கு எழுதுறீங்க, எப்போ வேணாலும் எழுதலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒரு இரநூறு கொஸ்டின் நான் டெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னா மூணு மணி நேரத்தில் எக்ஸாம் முடிக்கணும். நீங்கள் எப்போ வேணாலும் ஆரம்பிச்சுக்கோங்க, மதியம், சாயந்தரம், நைட்டு, காலையில், எப்போ நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கலாம் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சதுலேருந்து எக்ஸாக்டாக மூணு மணி நேரத்தில் இந்த இரநூறு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்களான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏதாவது கிளாக் வச்சுக்கோங்க, ஒரு அலாரம் வச்சுக்கோங்க, இல்லை ஃபோனில் கூட அலாரம் செட் பண்ணுங்கள். எக்ஸாம் இந்த டைமை ஸ்டார்ட் பண்ணுறேன், உதாரணத்துக்கு பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன், டெஸ்ட் எழுதுறேன், பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்டேன், கரெக்டாக நான் மூணு மணிக்கு முடிக்கணும். மூணு மணிக்கு நான் இரநூறு கொஸ்டின் சரியாக அட்டன் பண்ணிக்கணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டே வந்து மிஸ் ஆகலாம், மூன்றரை மணி நேரம் ஆகும், நாலு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு நாள். ரெண்டாவது நாள் ஓ நம்ம இன்னும் வந்து ஸ்லோவாக்குறோம், ஸ்பீடாக பண்ணுங்கள். அடுத்த நாள் மூணே கால் மணி நேரம், அடுத்த நாள் மூணு மணி நேரம், அடுத்த நாள் ரெண்டே முக்கால் மணி நேரம். அதாவது மூணு மணி நேரம் நமக்கு எக்ஸாமில் டைம்னா நீ மூணு மணி நேரம் நினச்சக்கூடாது, ரெண்டே முக்கால், ரெண்டு ஐம்பதுல நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அந்த ட்ரைனிங் வந்து இப்போயே எடுத்துக்கணும். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்தில் முடிச்சிட்டேன் சார், மீதி பத்து நிமிஷத்தில் மீதி பத்து நிமிஷத்தில் என்ன பண்ணோம், இதெல்லாம் கரெக்டாக நான் ஃபில் பண்ணியிருக்கேனா, ஆப்ஷன்லாம் போட்டிருக்கேனா, ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக போட்டிருக்கேனா, ஸோ வெரிஃபிகேஷன் ரைட்டா. ஸோ ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் உங்களால் வந்து இரநூறு கொஸ்டினுக்கு வந்து டெஸ்ட் எழுத முடியுதான்றதை இப்பயே நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கணும். அதுக்காக தான் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ். ஆன்லைனில் வீட்டில் எழுதுறவங்க ரஃப் ரஃப் சீட்டில் எழுதி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு எடுத்து அனுப்பலாம். ஆனால் ஏன் நாங்கள் ஓஎம்ஆரை பிரிண்ட் அவுட் போட்டு நாங்கள் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா இப்போந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது மெயின் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். ப்ராப்பராக வந்து எழுதுங்கன்னு நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா மெயின் எக்ஸாமுக்கு போயிட்டு நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது இப்போந்தே வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் எல்லாமே கரெக்டாக வந்து கூட்டி போடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டுக்கு இது வராது, ரிவிஷன் டெஸ்ட் வர நான் இப்பயே சொல்லிடுறேன் ரைட்டா. நாளைக்கு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு அந்த நூறு கொஸ்டினுக்கான ஓஎம்ஆர் தான் வரும் ரைட்டா. ஸோ நாளைக்கு டெஸ்ட் வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். லேட்டாக ஜாயின் பண்ணவங்க படிக்க டைம் இருந்திருக்காது, மேபி அந்த நாளைக்கு டெஸ்ட் வந்து சரியாக அட்டன் பண்ண முடியாது, நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டு வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் வருதுனே, அப்போ இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன சிலபஸ் போர்ஷன் படிக்க மாட்டீங்களோ அந்த மூணு நாள் லீவில் அந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் அந்த போர்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணி அந்த ரிவிஷன் டெஸ்ட்டை வந்து சரியாக வந்து அட்டன் பண்ணிடுங்க ரைட்டா. ஏன்னா ஃபிஃப்டீன் டேஸ் நமக்கு டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கலாம். பதினேழாம் தேதி தான் கடைசி டெஸ்ட்டு, பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் அந்த சிலபஸ் வந்து கவர் பண்ணிக்கலாம் ரைட்டா. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நாளைக்கு டெஸ்ட்டு கண்டிப்பாக எல்லாரும் வந்து அட்டன் பண்ணுங்கள். நம்ம test batch ஜாயின் பண்ண அனைத்து ஸ்டூடெண்ட்டுமே நாளைக்கு வந்து டெஸ்ட் எழுதணும். எல்லா டெஸ்ட்டுமே எல்லாருமே எழுதணும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் ரைட்டா. ப்ராப்பராக எழுதுங்க, கரெக்டான டைம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்ன படிக்கணுன்றது டெஸ்ட் ஷெட்யூலில் தெளிவாக இருக்குது. அந்த வேர் டு ஸ்டடியை வந்து செக் பண்ணுங்கள். இப்போ நான் ஏற்கனவே திரும்பவும் சொல்கிறேன், ஸ்கூல் புக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஸோ என்ன லெசன் எங்கே எது என்ன டாபிக் எங்கே கவர் ஆகுது ஸ்கூல் புக்கை வச்சு படிங்க. ஸ்கூல் புக்கை படிச்சதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் படிங்க. நோட்ஸ் படிச்சதுக்கப்புறமா ரிவிஷன் பண்ணுறதுக்காக அந்த ஒன்லைனரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஸ்கூல் புக் இருந்தால் கட்டாயம் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்கூல் புக்கெலாம் கலெக்ட் பண்ணி ஹார்ட் காப்பியே வந்து படிங்க. ஸ்கூல் புக்கை காசு கொடுத்து வாங்க முடியலன்னா நானே ஸ்கூல் புக்கு பிடிஎஃப் கட் பண்ணி கொடுக்குறேன் இல்லையா, அந்த கா பிடிஎஃப்பை கூட நீங்கள் வந்து ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கூட நீங்கள் வந்து படிக்கலாம். ரைட்டா? ஸோ நம்ம டெஸ்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி அந்த டெஸ்ட்லாம் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் எழுதிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய TNPSC Group four இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் எக்ஸாம்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த தேர்வில் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம பாஸ் பண்ணி ஜாபுக்கு போயிடலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதாவது ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, சரியாக நான் சிலபஸ் கவர் பண்ண முடியலன்னா அதை மனசில் வச்சுட்டு அடுத்த டெஸ்ட்டை நான் நல்லா பண்ணுவேன், அது நான் விட்டதையும் சேர்த்து படிப்பேன் அப்படின்ற ஒரு இதை வச்சு நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதணும். ஏனோ தானோ வந்து பண்ணாமல் கொஞ்சம் வந்து இந்த ஒரு அஞ்சு மாதத்தை சரியாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கட்டாயம் இந்த அஞ்சு மாதம் கஷ்டப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அரசு அதிகாரி ஆயிடலாம். ரைட்டா? ஸோ நல்லா பண்ணுங்கள். All the best. நன்றி, வணக்கம்.